கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும். பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ரெண்டே அஜெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ். இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும். இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ, இதுக்கு எதிராக பேசுறவங்களை கெஸ்டா கூப்பிடுறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷன் கடுமையா இருக்கும். தமிழ்நாடு உயர்கல்வியில் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டோட உயர்கல்வி வளர்ச்சியை இன்னும் உயர்த்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடித்தளம் அமைச்சு கொடுத்திருக்கு. இந்தியாவில் இருக்க டாப் 100 கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்க. 5ல ஒரு பங்கு நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. நாட்டிலேயே பிஹெச்டி ஸ்காலர் தமிழ்நாட்டில் தான் அதிகம். உயர்கல்வியில தமிழ்நாட்டின் சேர்க்கை விகிதம், அதாவது ஜிஇஆர் 47%. ஆனா நேஷனல் ஆவரேஜ் எவ்வளவு தெரியுமா? 28.4% தான். அப்ப நீங்களே பாத்துக்குங்க நாம எந்த அளவுக்கு அட்வான்ஸா இருக்கோம்னு. இதையெல்லாம் பேசுறதால இதோட என் கடமை முடிஞ்சிடுச்சு, தமிழ்நாட்டுக்கு இதுவே போதும்னு நான் நினைக்க மாட்டேன். உலகத்தோட போட்டி போடணும். அதுக்கு நம்ம இளைஞர்கள் இன்னும் வளர்ந்தாகணும். திராவிட மாடல் அரசு இளைஞர்களுக்கான அரசு. ஏற்கனவே நாம மாணவர்களுக்கான செயல்படுத்த இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இங்க குறிப்பிட்டு சொன்னாங்களே, 41 லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ள நான் முதல்வன் திறன் பயிற்சி திட்டம். மாணவர்கள் தங்களுக்கான சரியான கோர்ஸ் எதுன்னு தேர்ந்தெடுக்க கல்லூரி கனவு திட்டம். காலேஜ் சேர்ற கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம். கிராமப்புற மாணவர்களுக்கு சிகரம் தொடும் திட்டம். பள்ளி படிப்பை பாதியில நிறுத்தக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வியில உயர்வுக்கு படி திட்டம். இப்படி பல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு இளைஞர்கள் சிறந்த வேலை வாய்ப்பை பெற பாடுபடுகிறோம். உங்க எதிர்காலத்திற்காக நம்ம பல்கலைக்கழகங்களை வளர்த்தெடுக்க நினைக்கிறோம். தமிழ்நாட்டை உலக கல்வியை, உயர்கல்வியை மேம்படுத்த, உலக அளவில் மேம்படுத்த துணைவேந்தர்கள், பதிவாளர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தை சில நாட்களுக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் நடத்தினேன். அதுல நான் வலியுறுத்தி பேசியது என்னவென்றால், உலகத்தர வாய்ந்த கல்வியை வழங்கணும். உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இருந்தும் நம்முடைய பல்கலைக்கழகங்களை கல்வி கற்க மாணவர்கள் வரணும். அதுக்கான பிளானை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும். பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்விகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ். இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும். இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ, இதுக்கு எதிராக பேசுறவங்களை கெஸ்டா கூப்பிடுறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷன் கடுமையா இருக்கும். ஏற்கனவே ஒரு சம்பவத்துல அது தெரிஞ்சிருக்கும். மாணவர்கள் நிரம்ப இருக்கீங்க, உங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க நான் விரும்புறேன். நிறைய பேர் இப்ப படிக்காமலேயே பெரிய ஆள் ஆகிவிடலாம். பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்லை. யூடியூப்ல கூட சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம். அந்த கடை போடலாம், இந்த கடையில போடலாம், இந்த கடை போடலாம்னு டிசைன் டிசைனா ஏமாத்துவாங்க. அந்த வலையில சிக்கிடாதீங்க. அவங்க சொல்றதெல்லாம் விதிவிலக்குகள். விதிவிலக்குகள் எப்பொழுதும் விதியாகாது. உங்களுக்கு விருப்பமான எந்த வேலையும் தொழிலையும் செய்யலாம், அது தவறு இல்லை. ஆனா எல்லாத்தையும் கல்விதான் அடிப்படை, எல்லாத்துக்கும் மறந்துடாதீங்க. படிப்பு பயனற்றதுன்னு யாராச்சும் சொன்னா அவங்கள சைலண்டா உங்க லைஃப்ல இருந்து அவாய்ட் பண்ணுங்க. கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இன்னும் 100 முறை சொல்லுவேன். ஏன்னா மாணவர்களை படிக்க விட கூடாதுன்னு இப்ப புதுசு புதுசா தேசிய கல்விக் கொள்கை, விஸ்வகர்மா திட்டம், திட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா மூலமா தவறான அட்வைஸ்களை, திசைதிருப்பல்களை, மறுபக்கம் மாணவர்கிட்ட சாதிய உணர்வை தூண்டுகிற பல வகையில் சதி நடக்குது. உங்க ரோல் மாடலை சோசியல் மீடியாவில தேடாதீங்க. சோசியல் மீடியா என்பது பொழுதுபோக்குக்கான ஒரு ஸ்பேஸ்.
அது உங்களுடைய திறனை மட்டுப்படுத்துறதா இருக்கக்கூடாது. இதை மீறி படிச்சு நீங்க முன்னேறணும். ஏற்கனவே ஏஐ, குவாண்டம் கம்ப்யூட்டிங் போன்ற துறைகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் டாப்ல இருக்காங்க. இதுக்கு காரணம் கல்வியில நம்மளோட தொலைநோக்கு பார்வை தான். இதே வேகத்தோட அடுத்த நூற்றாண்டுக்கு தேவையான கல்வியை நம்ம மாணவர்களுக்கு தர கல்வியாளர்கள் உறுதி ஏற்கணும். கல்வியோட நம்ம மாணவர்களுக்கு சமூக நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றின் வரலாறு, தேவை, இதன் அடைந்துள்ள வளர்ச்சி ஆகியவற்றை சொல்லி தந்து நாம் இன்னும் அடைய வேண்டிய வளர்ச்சியை நோக்கி நடைபோடணும். எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு நாங்க நிச்சயம் உங்களை படிக்க வைப்போம். நான் சொல்லிக்கிறதெல்லாம் நீங்க பார்க்கிறது மட்டும் உலகம்னு நினைக்காதீங்க. உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. அதை பார்க்க கல்வி என்ற கண்ணாடியை நீங்க போட்டுக்கணும். சாதி, மதம், தெரு, ஊர்னு உங்களுடைய எல்லையை நீங்களே சுருக்கிடாதீங்க. அந்த காலத்துல பிச்சை எடுத்தாவது படின்னு ஏன் சொன்னாங்க யோசிங்க. கல்விக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. நிறைவா நான் சொல்லிக்க விரும்புறது, இங்க அரசு, கல்வியாளர்கள், மாணவர்கள் இருக்கும். நமக்கான உரிமைகளை மீட்டு உங்களை படிக்க வைக்கிறது அரசுடைய கடமை. உங்களுக்கு நல்ல கல்வியை தந்து அறிவார்ந்தவர்களாக உயர்த்துறது கல்வியாளருடைய கடமை. நாங்க உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளையும் கல்வியையும் பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு முன்னேறி உங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டியது மாணவர்களாகிய உங்க கடமை. இந்த கடமைகளை நிறைவேற்ற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் துணை நிற்கும், துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.